வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு யூடியூப் வரலாறுலேயே இப்படி ஒரு வீடியோ யாரும் பண்ணியிருப்பாங்கன்னு கூட தெரியல. அப்படி ஒரு விஷயம் தான் பண்ண போகிறோம். அப்படி ஒரு விஷயம் பண்ண போகிறோம்னா அதை முன்னக்கூடி சொன்னால் உங்களுக்கு சுவாரஸ்யம் போயிடும். அதனால அந்த ஸ்பாட்டை பார்த்து அது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க. அதுக்கு முதல்ல நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மூக்கையூர் வந்து ஆற்றுக்கு வந்திருக்கோம். கடலும் ஆறும் சந்திக்கிற இடத்துல வந்திருக்கோம். சரியான சேறு மக்களே. ஆளுலாம் உள்ள போகும். பாட்டு கால பாட்டி கால. அதே மாதிரி ஆறாதுப்பா, வெட்டுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் ஆறாது. அதையும் நான் இது சொல்லி இறங்குறது. ஆமா, நம்ம தேடி வந்த இடம் இங்கதான் இருக்கு. தங்க வேட்டைக்கு வந்திருக்கோம். தங்கம் இங்கதான் எங்கேயோ இருக்குது.
ஆ பொண்ணு.
வந்தாச்சு. இப்ப தங்க வேட்டையை வந்து தேடுறோம். மயில் இங்க இல்ல, மயில் பறந்து வந்து உட்காந்துச்சுன்னா தங்கம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். நம்ம எடுப்போம், இதுல அடிச்சு பார்ப்போம். இதேறா, இது உடஞ்சிட்டா, இதேறா இதேறா. இப்போ வந்து நம்ம அப்படியே இதுல எடுக்கிறோம்.
ஓகேவா? படிக்கவா?
உட உடடா, அதுக்குள்ளாண்ட இருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதுக்குள்ள கறி இருக்கு பாருங்க. இந்த கறியைத்தான் நம்ம சமைக்க போறோம்.
உள்ள உள்ள
இந்த கறியை எடுக்கிறோம் முதல்ல. இந்த கறியை எடுத்து இதுல வந்து இந்த வயிறு பக்கம் கொஞ்சம் களி இருக்கும், அதை எடுத்துட்டு கறியை போடுறோம். போடு, எடு எடு கறியை. இந்த பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, இதுதான் அதோடைய கழிவு. இது இருந்துச்சுன்னா கசக்கும் ஒழுங்கா எடுக்கலைன்னா. போ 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 தலைவா, அப்படியே அப்படி பஞ்சு மாதிரி இருக்கும் அப்படி இதோடைய கறி.
மாமா திருப்பி திருப்பி மாமா திருப்பி.
சரிங்க சரிங்க, மல மல.
இந்தா வச்சாங்களா?
ம் ம் கொண்டா.
உடச்சு தரணும்.
என்னடா இது ஏதோ மலை மாதிரி கல் மாதிரி இருக்கு, அதை உடைக்கிறாங்க, அதுக்குள்ள ஏதோ கறி வருது, இது என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது வந்துக்கிட்டு இதை வந்து எங்க ஏரியால பாட்டின்னு சொல்லுவோம். இதுவும் ஒரு வகையான அந்த ஆக்கு வகைன்னு சொல்லுவாங்க. இந்த சிப்பி இருக்கு பாத்தீங்களா, அந்த சிப்பி தான். இந்த சிப்பிக்குள் கறி இருக்கும் பாத்தீங்களா, சிப்பிக்குள்ள சங்குக்குள்ள, அதே மாதிரி தான் இதுக்குள்ளேயும் கறி இருக்கிறது. இந்த கறியும் ரொம்ப ரொம்பவே வந்து சத்தானதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப இந்த குளிர்ச்சியான ஒரு பொருள். அதே மாதிரி வந்து நம்ம ஃபைல்ஸ் இருக்கிறவங்களுக்கோ இல்லை ஆமை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கோ இந்த சங்கு இந்த மாதிரி கறியெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க உடம்புக்கு.
கையை உள்ள விடாத, கையை விடாத.
போடுறா சட்டியில போடுறா அந்தடா. ஏன்னா சட்டியில போட சொன்னா வாயில போடுற.
அதே பச்சையிலே தின்றான் எல்லாத்தையும். அவன் ஒரு வித்தியாசமான ஆளு. பாருங்க மக்களே, எவ்வளவு எடுத்திருக்கோம்னு. இவ்வளவு நேரத்துக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு நேரம்னா, நீங்க நாங்க இந்த இடத்துல வரும்போது தண்ணியே இல்லை. இப்ப தண்ணி வெள்ளம் வந்துருச்சு பாருங்க, எவ்வளவு பெருக்கு ஏறிடுச்சு வெள்ளம். அந்த அவ்வளவு நேரம் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் எடுத்திருக்கோம். 2 மணி நேரம் இவ்வளவுதான் எடுக்க முடிஞ்சுச்சு. அவ்வளவுதான். நமக்கு வந்து அந்த இந்த கூட்டுக்கு வந்துகிட்டு அந்த இது சுவை இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காண்டியா நம்ம எடுத்தோம். நமக்கு தேவையான அளவு ஓரளவுக்கு எடுத்துட்டோம். நம்ம வந்து இப்போ கிளம்புவோம். ஏன்னா பெருக்கு வேற வந்துருச்சு, தண்ணி வேற. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு போனா இந்த பாட்டியே மூடிடும், தண்ணி ஓடி இருக்க நேரத்துல.
மழை இந்த பாட்டி மூடிடும். அப்புறம் நம்ம இதெல்லாம் உடச்சி எடுக்க முடியாது. அது கிளம்புவோம். பார்த்து காலை வை. அப்படியே சைடுல மட்டும் காலை வச்சுன்னா கிறுக்குன்னு ஒரு சவுண்ட் கேட்கணும். அப்படியே பாறை மாதிரி பொழந்துரும். கரெக்டா வைக்கணும். சென்டர்ல வச்சா ஓரளவுக்கு போதும். ஈவனை காலை வச்சுன்னா வெட்டாது. ஒரு பக்கம் ஏதாவது உளும்புல காலை வச்சுட்டீங்கன்னா அவ்வளவுதான், எல்லாம் தள்ளிடுவான்.
ஆமா, இந்த இடம் ஃபுல்லா தண்ணி வரும்போது
ஆமா, ஆனா பெருசு வந்துருச்சுல.
ஏன் கரெக்ட்?
இங்க பாருங்க. ஆமா,
இதான் செல்லு இருந்த இடம். செல்லுங்கடா.
செல்லு நல்லாலே கையில எடுத்துட்டேன், இல்லைன்னா கதையை கிட்ட நனையாம போட்டிருந்தோம்.
கரையோரத்திலேயே இவ்வளவு ஆழம் ஆழம் சொல்றதை விட இவ்வளோதான் நம்ம இப்போ எடுத்தோம். இப்போ இதை தான் இப்போ கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரத்தை நெருக்கி இருக்கும். அதுக்கு நாங்கள் 4 பேர் சேர்ந்து இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா இதில் பீஸு கணக்கு பண்ணால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 500ஆவது இருக்கும். ஆனால் சின்ன சின்னது தான், கொஞ்சோண்டு தான் கறி கிடைக்கும். அதுதான் இப்போ இதை தான் நம்ம கழுவ போகிறோம். அது நல்ல தண்ணியில் கழுவுவோம். ஏன்னா கடல் தண்ணியிலேயே இருந்துச்சா பயங்கரமான உப்பாக இருக்கும். அதனால் நல்லா நல்ல தண்ணியில் அலசிக்கிறோம். கொஞ்சமாக அள்ளிக்கினாலும் கொஞ்சம்.
போதும்.
இப்போ வந்து நல்லா விறகு மூட்டியாச்சு. நமக்கு வந்து எப்போவுமே கிடைக்கிறத வச்சு சமைக்கிறது தான் நமக்கு பல. அப்படியே நம்ம தக்காளி இதுக்குள்ள போட்டுருவோம்.
வதங்கிட்டு தக்காளி
தக்காளி இப்போ இதுக்கு வந்துக்கிட்டு நம்ம உங்கள் மீனவன் மசாலா தான் நம்ம போடுறோம்.
ஃப்ரை மசாலா.
அப்படியே நல்லா இருக்கும் அப்படியே தொக்கு செய்கிறதுக்கு. போதும் போதும் நம்ம
போதும்.
இந்த பொடி வேணும்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், ஆர்டர் பண்ணிக்கலாம்.
சொல். ஆ.
இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். ஏன்னா இந்த கனவா, நண்டு, நத்தை இது எல்லாமே அதில் ஒரு வகையான அந்த கேஸ் ட்ரபுள் இருக்குது, வாயு இருக்குது. இதை போட்டுருவோம். சைடில் இது ஒட்டி இருக்காருங்க. பாட்டியே போட்டுருவோம். பாட்டி கறி, பாட்டி கறியை போட்டுருவோம். ஐயோ யாரும் தப்பாக எடுத்துடாதீங்க. பாட்டினா அந்த கடலில் வளரக்கூடிய அந்த ஆக்கி எங்கள் ஊரில் பாட்டின்னு தான் சொல்லுவாங்க. எங்களுக்கு சின்ன வயசில் சொல்லி கொடுத்தது தான் நாங்கள் சொல்ல முடியும். எங்கள் ஊர் பெரியார்கள்ட்ட இருந்து எங்கள் ஊரில் உள்ள பச்சை புள்ளிட்டு மணக்கன்னு போய் கேட்டால் அதை பாட்டின்னு தான் சொல்லுவாங்க. பாட்டியில் ஆற்றுக்குள்ளே போனால் பாட்டி பார்த்து போங்க, காலை வெட்டிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையே தான் நான் உங்கள்கிட்ட பழக்க தோசையில் சொல்கிறேன். ஏன்னா சில பேருக்கு நம்ம என்ன அதை தெளிவாக இருந்தோம் 10 தடவை சொன்னாலும் 11வது தடவை அதை கேட்டுட்டு 10 அப்படியே தான் சொல்லுவாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஏன்னா கொஞ்ச நேரம் கறி வேகணும்ல.
போதும் போதும் போதும்.
மூடி வச்சிரும். விரவு பிடிக்கல, விரவு எல்லா சைடும் விரவு. இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக தான் போடுறோம். ஏன்னா ஆல்ரெடி இது வந்து நம்ம அந்த சங்குக்குள்ளேயே நல்ல எவ்வளோ கழுவுனாலும் உள்ளக்க அந்த தண்ணி மாதிரி நின்றுருக்கும். அதனால் பார்த்துக்கிட்டு போட்டுக்கிடுவோம். கடல் தண்ணி தானே. உப்பு இதெல்லாம் உப்பு தயாரிக்கிறாங்க. இந்த நாங்கள் இருக்கிற இடத்துல இந்த இருக்கு பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் தான் உப்பு தயாரிக்கிற இடம். அந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுதா? தெரியுதா? அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கா, அதெல்லாம் உப்பு தயாரிக்கிற இடம். அதெல்லாம் இந்த மாதிரி தண்ணியில தான் எடுத்து தயாரிக்கிறாங்க. ஒரு மணி நேரம் இருக்கும் சாப்பிட்டு.
என்னாச்சு?
டைமிங் பக்காங்கடா. கயிறா இறக்கி போட்ட.
கை
கை பொத்துருச்சு.
பாருங்க, அப்படியே நம்ம சூப்பராக சமைச்சாச்சு. எங்க சங்கு எடுத்தோமோ அதுக்கு பக்கத்துலேயே நம்ம எடுத்து அடுப்பை பூட்டி விரவை ரெடி பண்ணி சமையலை பூட்டியாச்சு. இந்தா வேற
சரி, நம்ம எடுத்த இடத்த மட்டும் காட்டுக்கிறேன் எனக்கு கொஞ்சம்.
நம்ம பாட்டி எடுத்த இடமா இந்தா இருக்குடா.
ஆ
நம்ம அப்படி எடுத்துட்டு ஒரு சமைக்கிற ஒரு மணி நேரம் நல்லா பாருங்க, உங்களுக்கு அந்த கருப்பு கருப்பா தெரியும். அந்த அந்த கருப்பு கருப்பா தெரியுது பாத்தீங்களா, அதுதான் அந்த இடம். ஆனா இப்ப தண்ணி வந்து அந்த இடத்த மூடிட்டு போயிடுச்சு. இதுக்கு பேர் தான் பெரு.
சரி, இந்த இறக்கி மீன் வர மாதிரில இருக்கு.
இந்தாங்கடா,
தள்ளி
நான் இதுல போதுமா உனக்கு? டேய், செம்ம ஸ்மெல், அந்த வாசமே அவ்வளவுதான் இருக்கு.
சும்மா சொல்லிட்டு இந்த காலில் மண்ணு கூட இங்கே வரும், மண்ணு கூட இங்கே வரும்.
மண்ணு பறக்குதுடா, மண்ணு பறக்குதுடா, உயரத்துக்கு. என்ன கறி பஞ்சு மாதிரி இருக்கு.
சட்டியும் எடுத்து.
பஞ்சவர்ண பச்சை கிளி
நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. பேச மாட்டான்.
நல்லா இருக்குப்பா. இது இனிமேல் காலையில் கஞ்சி தேவைன்னா இங்கே வந்துட்டு எடுத்துட்டு போனோம்னா போதும் போல. ஒரு 2 மணி நேரம் மரணம் செம்ம டேஸ்டாக இருக்கும் கஞ்சிக்கு. நல்லா இருக்கா? உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. எனக்கு இதுல ஒரே ஒரு மைனஸ் தான். என்னன்னு சொல்லு, என்னன்னு சொல்றான்?
அஞ்சு.
கஞ்சி இல்லை. என் மனசுல உள்ளது அப்படியே சொல்றான். ஒரே ஒரு மைனஸ்னா சாப்பா, அதுல மைனஸ் இல்லை, கஞ்சி மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன், கஞ்சி மட்டும் இருந்தா தரமா சாப்பிடலாம். உண்மையிலேயே இந்த வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் ஷேர் எல்லாம் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். இனிமேல் ஃபுல்லாக இந்த மாதிரி வித்தியாசமான கடல் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ வரும். நீங்க ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.